திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏற்பட்டிருக்கக்கூடிய அஷ்டமத்து சனியினுடைய தாக்கம் ஒருபுறம் இருந்தாலும், ஜென்மத்துல வந்திருக்கக்கூடிய கேது, ராசிக்கு 7 இருக்கக்கூடிய ராகு, உண்மையை சொல்லணும்னா சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலான கிரகங்கள் தான் இந்த மூன்று கிரகத்தினுடைய நிலை. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த குரு பெயர்ச்சி நம்ம வாழ்க்கைக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது, அந்த குருவோட மாற்றம் என்பது நமக்கு ஒரு பெரிய திருப்பத்தை தருமா அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டத்துல தான் கடவுள் வந்து ஒரு அடைமழையில் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய குடை போல, ஒரு மிகப்பெரிய குளிர்ல மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போர்வையை போல இந்த குரு பெயர்ச்சி வந்திருக்கு. 12 ராசிக்காரர்கள்ல அடுத்த கிரக பெயர்ச்சியை எதிர்பார்த்து, குறிப்பா குரு பெயர்ச்சியை எதிர்பார்த்து காத்திருந்த ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களும் ஒருவர். ஏன்னா ராசிக்கு 10ல இது வரைக்கும் இருந்த குரு பகவான் உங்களுடைய அடுத்த வீடான லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆவது இடத்துக்கு வரார். ஸோ 10ல குரு இருக்கும் பொழுது ஒரு பல்வேறு விதமான சிக்கல்களை வேலையிலையும் தொழிலையும் பணம் சார்ந்த விஷயங்களையும் குரு பகவான் ஆட்டி படைச்சார் அப்படின்றது சிம்மராசிக்காரர்கள் மறுக்க முடியாது. இதுக்கு முன்னாடி 2ல இருந்த கேது, 8ல இருந்த ராகு, அதே மாதிரி கண்டகத்துல இருந்த சனி பகவானுடைய விஷயம். ஸோ இப்போ இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படியும் அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி இப்போ மொத்தமா நடந்திருக்கு. கேது பகவான் ராசியில் இருக்கிறதும் 7வது இடத்துல ராகு இருக்கிறதும் திருக்கணித பஞ்சாங்கப்படி அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சிருக்கிறதும் வாக்கிய பஞ்சாங்கத்துல இன்னும் கண்டகத்து சனியினுடைய நகர்வுகளும் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்மையை சொல்லணும்னா கொஞ்சம் டஃப்பான டைம் தான். என்னதான் ஆறுதலுக்கு உங்களுக்கு எல்லாம் சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு எல்லாரும் சொல்ற மாதிரி நானும் சொன்னாலும் சத்தியமாக நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வலியும் மன உளைச்சல்களும் கஷ்டங்களும் உங்க மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா தன்னோட வாழ்க்கை பாதையை தானே செதுக்கி வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். எப்பவுமே யாரையுமே எதிர்பார்த்து நீங்க வாழ மாட்டீங்க. 10 ரூபா பாக்கெட்ல இருந்தா கூட அதை 10 பேத்துக்கு செலவு பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போகணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். பட் விடாமுயற்சிக்கும் போராட்ட குணத்துக்கும் உதாரணமாக கடவுள் உங்களை தான் படைச்சிருக்கார். ஏன்னா எவ்வளவு பெரிய சவாலா இருந்தாலும் அதை எதிர்கொண்டு துணிவோடு ஜெயிக்கக்கூடிய பக்குவம் உங்களுக்கு உண்டு. பட் இதுக்கு முன்னாடி 10ல இருந்த குரு வந்து பல்வேறு சோதனைகளை கொடுத்தது, குருவினுடைய பலனே இல்லாம இருந்துச்சு. பட் இப்போ 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு குரு வராரு. இந்த லாப குரு அப்படின்றவர் உங்களுடைய வாழ்க்கையில நான் முன்னாடி ஆரம்பத்துல எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்க நினைச்சு கஷ்டப்பட்டு வாழ்ந்தீங்கன்னு சொல்லணும், சத்தியமாக அத்தனை விஷயத்துக்கும் ஒரு மிகப்பெரிய தெளிவையும் பலனையும் தருவதற்காகவே இந்த குரு வரார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல குரு வர்றதுனால முதல் விஷயமா நடக்கக்கூடியது பொருளாதார அடிப்படையில இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் தீருங்க. பணங்காசு விஷயத்துல நம்ம கடந்த காலத்துல என்னதான் சம்பாரிச்சு வேலைக்கு போயிட்டு 10 ரூபா காசு எடுத்து வந்து வீட்டுல வச்சாலும் அந்த காசு ஒரு நல்ல செலவுக்கு பயன்படலை, அல்லது நல்ல விஷயமா அதை செலவு பண்ண முடியல, அல்லது எவ்வளவுதான் கோடி எடுத்துன்னு வந்தா கூட நம்ம வீட்டுல வந்து நமக்காக 10 ரூபா செஞ்சுக்க முடியலையே, நம்ம பிள்ளைங்களுக்கு செய்ய முடியலையே, நம்ம பொண்டாட்டிக்கு செய்ய முடியலையே அப்படின்னு நினைச்ச கணவனும், அல்லது நம்ம குடும்பத்துக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கணவருக்கு செய்ய முடியலன்னு நினைச்ச மனைவிகளும் பல புலம்பல்கள் இருந்துட்டு இருந்தது. பட் அந்த சிக்கல்கள் எல்லாம் சரியாகும். ஃபைனான்சியலி ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்க இந்த வருஷத்துல வருவீங்க. அடுத்த 12 வருஷம் என்பது நிகர லாபம் பார்க்கக்கூடிய வருடமாக இருக்கும். குறிப்பா குடும்பத்திலிருந்து விலகின கேதுவால குடும்ப வாழ்க்கையில இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமுமே சிரமங்கள் எல்லாம் தீரும். இந்த லாஸ்ட் 1.5 வருஷமா சிம்மராசிக்காரர்கள் வந்து குடும்பத்துக்குள்ளேயே 1008 பிரச்சனை, 1008 பஞ்சாயத்து, 1008 அலைச்சல், 1008 அழுத்தம்.
எதை பேசுறது, எதை விடுறது, எதை மொடுறது, எதை முழுங்குறதுன்னு தெரியாம தான் நீங்க புலம்பிக்கிட்டே இருந்தீங்க. ஏன்னா அந்த வாக்குஸ்தானத்துல கேது இருக்கும் போதெல்லாம் நீங்க வார்த்தைகளை எதை பேசினாலும் தப்பா தெரிஞ்சுது. சின்னதா சொன்னா கூட உங்களையே விமர்சனம் பண்ணாங்க, உங்களை குற்றவாளியா மாத்தினாங்க. அப்படிப்பட்ட கஷ்டத்தோட தான் நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அதை வெளியில சொல்லலை யார்ட்டையும். பணம்ன்றதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, எண்ணி பார்க்காத செலவு பண்ண கையெல்லாம் தொட்டு பார்க்காத செலவு பண்ணுச்சு கடந்த காலம். ஏன்னா ரெண்டுல கேது, மிஞ்சியே காசு சம்பாதிச்சு எடுத்துட்டு வந்தா கூட அது அன்வான்டான எக்ஸ்பென்சஸா போச்சு. நீங்க ஒண்ணு நினைச்சீங்க, கடவுள் ஒண்ணு நினைச்சு தானா அது வேற வழியில மாத்தி விட்டார். படிக்கிற மாணவர்களா இருந்தீங்கன்னா அந்த கல்வியில மந்தத்தன்மை இருந்துச்சு. விரும்பிய துறை பலருக்கு கிடைக்காம போச்சு. விரும்பிய விஷயங்கள்ல பலது பண்ணணும்னு நினைச்சு கூட காம்ப்ரமைஸ் பண்ணி தான் உங்களை நீங்க அடாப்ட் பண்ணி அதுக்குள்ள போனீங்களே தவிர நீங்கள் விரும்பி போனீங்கன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளேயும் சரிதான், ஒரு புரிதலே இல்லாம இருந்துச்சு. என்னதான் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்தினா கூட அந்த உணர்வுகளை மதிக்கக்கூடிய இடத்துல யாருமே இல்லை, உங்களை அலட்சியப்படுத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. பட் அந்த சிக்கல்கள் எல்லாம் கடவுள் புண்ணியத்துல இந்த வருஷத்துல உங்களுக்கு சரியாயிடும். உங்களுக்குன்னு அமைப்பு, அங்கீகாரம், அந்தஸ்து, குடும்பத்துல ஒரு சந்தோஷம், நிம்மதி, குதூகலம், இது எல்லாத்தையும் கடவுள் உங்களுக்கு ஆண்டவன் அருளோடு நல்லபடியா கொடுப்பார். அதே மாதிரி ரொம்ப முக்கியமா குரு மூன்றாவது இடமான உங்களுடைய தைரிய ஸ்தானத்தை முதல் பார்வையா பார்க்கிறார். 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலிருந்து மூணாவது இடத்தை பார்க்கிறாருங்க. மூன்றாவது இடம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தா ஒரு புதிய தன்னம்பிக்கையும் புதிய தைரியமும் புதிய தெம்பும் புதிய தெளிவும் சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட்டே தீரும். அதே மாதிரி மூன்றாவது நபர்களால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. கூட பிறந்தவங்களால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் பல நடக்கும். உங்களை விட்டு பிரிஞ்சு விலகி போன நண்பர்கள்லாம் உங்களை தேடி வருவாங்க. அதே மாதிரி யாரோ ஒருவரால் நீங்கள் பட்ட காயத்துக்கான பதிலை கடவுள் மற்றொருவரை அனுப்பி அந்த இடத்தை சரி பண்ணுவார். இது எல்லாம் உங்களுக்கு இந்த வருஷத்தில் நடக்கும். புதிய முயற்சிகள், பல முயற்சிகளை நீங்க துணிவோடு செஞ்சு அதுல வெற்றியை இந்த வருஷத்தில் நீங்கள் பெறுவீர்கள். புதுசா மண்ணு வாங்கணும்னு நினைக்கிறவங்க மண்ணு வாங்குவீங்க, மனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மனம் வாங்குவீங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனத்தோடு வாழணும்னு நினைக்கிறவர்கள்லாம் வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய நிலைகளை கடவுள் புண்ணியத்துல உங்களுக்கு ஆண்டவன் தருவார். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு அஞ்சாவது இடத்தை குரு பார்க்கறதுனால பூர்வ புண்ணியஸ்தானம் உங்களுக்கு வலுப்படுது. இதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு நான் புண்ணியம் பண்ணி நல்லதை செஞ்சு 4 பேர்த்துக்கு நான் வாழணும்னு நினைச்சு கூட எனக்கு கடவுள் சோகத்தை கொடுத்தாரே அப்படின்னு நினைச்சு புலம்புனவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா நீங்கள் செய்திய புண்ணிய பலன்கள் எல்லாம் உங்களுக்கு சாதக பலன்களை பெற்றுத்தரும். கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷத்துல குழந்தை பாக்கியம் கிடைச்சே தீரும். அல்லது அதே மாதிரி குழந்தைகளுக்கு உடல் நலத்துல சிக்கல்களை வச்சுக்கிட்டு போராடிட்டு இருந்தவங்க எல்லாம் பிள்ளைகளுடைய உடல் நலத்தில் முன்னேற்றம் வரும். பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், சுபகாரியம் செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா அந்த சுபகாரியங்களை பண்ணி அது ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயங்களை எல்லாத்தையும் செய்வீங்க. அதே மாதிரி பூர்வீகத்துல சொத்து பத்து பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு நல்ல சாதகமான முடிவுகளை பெற்றுத்தரும். ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவனுடைய தொடர்பு வாக்கிய பஞ்சாங்கப்படி படுறதுனால மட்டும் கொஞ்சம் உடல் ரீதியான விஷயங்கள்ல சிம்மராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். மற்ற விஷயங்கள் சிம்மத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் சொன்னா கூட தயவு செஞ்சு நீங்க ஹெல்த்தை பாத்துக்கிறது ரொம்பவே நல்லது. உடம்ப பாத்துக்கிறீங்களோ இல்லையோ, தயவு கூர்ந்து மனசை பாத்துக்குங்க. ரொம்ப ஓவரான depression, over stress, over anxiety உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. எந்த விஷயம் நடந்தாலும் அது ஜஸ்ட் லைக் that அப்படியே கொஞ்சம் கடந்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு விஷயத்தை ரொம்ப நீங்க ஆழமா சிந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் என்பது சைக்கலாஜிக்கலி நிறைய வழிகளை கொடுக்கும். என்ன சொல்லணும்னா ஒரு மனநோயாளி மாதிரி உங்களை மாற்றும். ஏன்னா ராசியில கேது, 7ல ராகு, அப்படி இருக்கக்கூடாது. ராசியில கேதுவும் 7ல ராகு இருந்துச்சுன்னா கிரகண தோஷத்துக்கு ஒப்பான ஒரு ஜாதகம். உடல்ல ஏதாவது ஒரு தழும்பு வரும், அடையாளம் வரும், அல்லது ஏதாவது ஒரு ஊனத்தை ஏற்படுத்தும், அல்லது ஏதாவது ஒரு இரும்பு ஒரு ஜஸ்ட் ஒரு முள்ளு புத்தாத ஒரு புள்ளி வரும். அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம். மனசை சஞ்சலப்பட வைக்கும். மன சஞ்சலம் என்பது காதலுக்குள்ள கொண்டு போவோம், காமத்துக்குள்ள கொண்டு போவோம், தவறுதலான உறவுகளுக்குள்ள நம்மளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ண இந்த காலகட்டம். இதுக்கெல்லாம் கொஞ்சம் இடம் கொடுக்காம இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்படி இல்லை இதெல்லாம் நமக்கு ஒரு சுகத்தை கொடுக்கும்னு சொல்லி நம்ம உள்ள போக ஆரம்பிச்சீங்கன்னா அது தரக்கூடிய வலி என்பது ஆறாத வடுவா உங்க இதயத்துல இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து கண்டகத்து சனி 7ல இருக்கும் போதே நிறைய காதல் தோல்வியை பார்த்திருப்பீங்க சிம்மராசிக்காரர்கள். உறவுகளுக்குள்ள தோல்வி இருந்திருக்கும், கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனை, பிரிவு, கருத்து வேறுபாடுகள், முரண்கள் எல்லாமே இருந்திருக்கும். வெளியில சொல்லலை நீங்க, அவ்வளவுதான். கௌரவத்துக்காக வீட்டுக்குள்ள படுத்து வாழ்ந்துங்க, வெளியே சொல்லி அழணும்னு நினைச்சா ஒண்ணு கத்துவேன் அப்படின்லாம் புலம்பட நாட்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் அதிகம். பட் 7ஆம் இடம் அப்படின்னக்கூடிய இடத்துல ராகு இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய தேவையற்ற தொடர்புகள் வரும். ஆணா இருந்தீங்கன்னா பெண்கள்கிட்ட பேசும்போது கவனம், பெண்ணா இருந்தா ஆண்கள்கிட்ட பேசும்போதும் கவனம். எதுவுமே சந்தோஷத்தை கொடுக்கும் வரை வழி தப்பு சரியெல்லாம் தெரியாது. பட் அது ஒரு பெரிய சிக்கல், ஒரு பெரிய மரண வேதனை, அல்லது ஒரு பெரிய தலைவோர காரியமா உங்களுக்குள்ள முன்னாடி வந்து நிற்கும் போதுதான் எதுக்குடா நம்ம இதுல வந்தோம் அப்படின்னு நினைக்க தோணும். இது ஏன் சொல்றேன்னா, நான் பூசி மூழ்கி உங்களை பூஸ்ட் பண்ற ஜோசியர் இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இதை வெளிப்படையா என் குடும்பத்துல ஒருத்தவங்க இருந்தா என்ன சொல்லுவனோ அதைத்தான், குடும்பத்துல இருக்கிறத தாண்டி எனக்கு இந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா என்ன நான் சொல்லி போனோம் அதான் உங்ககிட்ட நான் கன்வே பண்றேன். இது எல்லாம் உங்களுக்கு நடக்காம இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆனால் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அது வரும் பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் அதில் எதிலும் சிக்கிக்கொள்ளாமல் கடந்து வர்றதுக்குரிய முயற்சிகளை பண்ணணும். That mean தவறுதலான பாதைக்கு செல்லாம ஒரு சரியான பாதையை நோக்கி நீங்க பயணம் பண்ணணுன்றது என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள். அதே மாதிரி கல்யாணம் ஆனவங்க கொஞ்சம் இல்லற வாழ்க்கையில விட்டு கொடுத்து போங்க. ஒருத்தவங்களுக்கு 3 தடவை கொஞ்சம் அனுசரிச்சு இருங்க. உங்களோட சீக்ரெட்ஸ் எதையுமே மூணாவது நபர்கள்ட்ட ஷேர் பண்ணாதீங்க. ஃபேமிலி லைஃப்குள்ள தயவு செஞ்சு யாரையும் உள்ள நுழைக்க வேணாம். அப்படி இல்லைன்னா அதுவே பெரிய வலியா நமக்கு மாறும். அதே மாதிரி திருமண வயசுல இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு தாராளமாக திருமணம் செய்யலாம். ஏன்னா திருமண ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஸோ குருவோட பார்வை உங்களுடைய 7ஆம் இடத்தின் மீது பதியறதுனால, அதுவும் குரு பலன் சிம்மராசிக்கு 11ஆம் இடத்துல வர்றதுனால கண்டிப்பா திருமண பாக்கியங்கள் எல்லாம் கூடி வரும். ரொம்ப நாளா அலைன்ஸ் எதிர்பார்க்கிறவங்களுக்கு கல்யாணம் அமையும். ஏற்கனவே கல்யாணம் ஆகி வாழாம இருக்கிறவங்களுக்கெல்லாம் மறுமணம் அமையக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நிதானம், கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுறது நல்லது. யார் மேலேயும் ரொம்ப அன்பு வைக்காதீங்க, பாசம் வைக்காதீங்க. நம்பி 10 ரூபா கொடுத்தா கூட திருப்ப வராது. நீங்களும் கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவிகள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தாது. அதுல கொஞ்சம் நிதானமா இருங்க. ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்க்கப்படக்கூடியது, கடந்த ஒரு வருஷத்துல ஒரு நிலையான வேலை சிம்மராசிக்கு இருந்திருக்குமான்னா இல்லை.
அப்படியே ஒரு வேலையில நான் இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தா கூட அந்த வேலையில கௌரவத்துக்காக வேலை செஞ்சிருக்கலாம். இல்லை எப்படா விட்டுட்டு ஓடிடுவோம்னு நினைக்க தோணும், அல்லது தூக்கி போட்டு போயிடலாம், அல்லது ரிசைன் பண்ணிட்டு போயிடலாம், பேப்பர் போட்டுடலாமான்லாம் நிறைய நாள் யோசிச்சிருப்பீங்க. பட் அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் மாறிடு. இனிமேல் 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல குரு வந்திருக்கிறதுனால நல் மாற்றங்களும் நல் திருப்பங்களும் நல்ல விதமான வளர்ச்சிகளும் ஏற்படும். புதிய பட்டம், புதிய பொறுப்பு, புதிய புகழ் உங்களை அலங்கரிக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி தெய்வ வழிபாடு, தூரதேச பிரயாணம், கடல் கடந்த வாணிபங்கள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். ஸோ ஒட்டுமொத்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு மற்ற கிரகங்களுடைய முக்கிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி ராகு கேதுவோட சஞ்சாரம் சாதகமா இல்லாம இருந்தாலும் இந்த 12 மாதம் குரு பகவானுடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமை உங்களுடைய ஜாதகத்துக்கு வழிகாட்ட இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய பாதையை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். இது இன்னும் நான் எளிமையா சொல்லணும்னு சொன்னா, ஒரு அடைமழையில ஒரு வெளியில போகணும்னு நினைக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு குடை போல, ஒரு மிகப்பெரிய குளிர்ல ஒரு தீப்பிழம்பு நமக்கு பக்கத்துல இருந்துச்சுன்னா ஏற்படக்கூடிய கதகதப்பு போல இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு கடவுள் தருவார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்பது பல்வேறு விதமான சிக்கலான சூழல்கள் உங்களை சுத்தி இருந்தா கூட இந்த குருவினுடைய அருள் வந்ததுக்கு பிறகு மே 11ஆம் தேதிக்கு பிறகு அடுத்த ஒரு வருடத்தில் சிம்மராசிக்காரர்கள் எதையும் துணிவோடு செய்யலாம். இதை தான் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னா இல்லை, நீங்க எதை வேணாலும் பண்ணுங்க. ஸோ முன்னாடி நான் சொன்ன மாதிரி ரெண்டே ரெண்டு விஷயத்துல கவனம். ஒன்னு உடம்ப பார்த்துக்கோங்க, ரெண்டாவது மனசை பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டே விஷயத்துல கவனமா இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மேம்படும். ஸோ எந்த வழிபாடை நீங்க செஞ்சா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் ஒரு மிகச்சிறந்த எதிர்மறையான பலன்களிலிருந்து நேர்மறை பலன்களை பார்க்கலாம் அப்படின்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோவில் ஏதாவது இருந்துச்சுன்னா சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கள் கிழமையில அந்த எம்பெருமானுடைய வழிபாட்டுக்கு போயிட்டு ஒரு புடி உங்க கையால வில்வ மாலையை அந்த சாமிக்கு வாங்கி கொடுத்துட்டு அந்த சோமவாரத்துல கடவுளுக்கு பண்ணக்கூடிய அபிஷேகத்துல உங்களால முடிஞ்ச கைங்கரியம், ஒரு சந்தனமோ பன்னீரோ பாலோ ஒரு திருநீரோ எது முடியுமோ அதை நீங்க செய்யலாம். அதை செஞ்சுட்டு உங்க கையால ஒரு 10 பிள்ளைங்களுக்கு ஒரு சாக்லேட்டோ அல்லது ஏதாவது ஒரு பிரசாதமோ நீங்க கொடுத்துட்டு வாங்கலேன். உங்களுடைய கர்ம பலன்கள் அத்தனையும் மாறுபட்டு உங்களுடைய வாழ்க்கை ஒரு தெளிவை நோக்கி போகக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு மாற்றங்களையும் திருப்பங்களையும் தரக்கூடிய அற்புதமான பெயர்ச்சி அமையணும்னு சொல்லி நானும் மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.